பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உமக்கே ஸ்தோத்திரம். இரக்கமும் மன உருக்கமும் உடையவரே, உமக்கே ஸ்தோத்திரம். நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தடைகளை நீக்கி போடுகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தள்ளுண்டவர்களை சேர்த்து கொள்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். சமாதானக்காரரே, உமக்கே ஸ்தோத்திரம். இக்கட்டு நாளிலே அரணான கோட்டையானவரே, உமக்கே ஸ்தோத்திரம். அந்நிய நுகங்களை முறித்து போடுபவரே, உமக்கே ஸ்தோத்திரம். சாபக்கட்டுகளை அறுப்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். பாவிகளை பரிசுத்தமாக்குபவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணனே, உமக்கே ஸ்தோத்திரம். பலப்படுத்துகிற கிறிஸ்துவே, உமக்கே ஸ்தோத்திரம். காயம் கட்டும் கர்த்தாவே, உமக்கே ஸ்தோத்திரம். அடித்தாலும் அணைக்கும் அன்பரே, உமக்கே ஸ்தோத்திரம். உம்முடைய தழும்புகளால் எங்களை சுகமாக்கினவரே, உமக்கே ஸ்தோத்திரம். ஆவியினாலே எனக்கு அபிஷேகம் தந்தவரே, உமக்கே ஸ்தோத்திரம். எல்லா பயத்துக்கும் எங்களை நீக்கலாக்கி ரட்சிப்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். எல்லா பயத்தின் ஆவியை எடுத்து போடுபவரே, உமக்கே ஸ்தோத்திரம். நல்ல தைரியத்தின் ஆவியை தருபவரே, உமக்கே ஸ்தோத்திரம். பலவீனங்களில் பலன் தருபவரே, உமக்கே ஸ்தோத்திரம். அனுதினமும் ஆத்துமாவை தேற்றுபவரே, உமக்கே ஸ்தோத்திரம். காலைதோறும் எங்களை விசாரிப்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். எங்கள் கண்ணீரை துருத்தியில் வைத்திருப்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். சோர்ந்து போன நேரங்களில் எங்களை ஜெபிக்க வைப்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். எங்கள் விசுவாசத்தை வர்த்திக செய்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே வசனங்களை அனுப்பி எங்களை தேற்றுபவரே, உமக்கே ஸ்தோத்திரம். யார் எங்களை கைவிட்டாலும் கைவிடாதவரே, உமக்கே ஸ்தோத்திரம். எங்களை உள்ளங்கையில் வரைந்து வைத்திருப்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். கண்ணீரின் பள்ளத்தாக்கில் நடக்கும் போதெல்லாம் களிப்பான நீரூற்றாக மாற்றி தருபவரே, உமக்கே ஸ்தோத்திரம். புல்லுள்ள இடங்களில் மேய்ப்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம்.
அமர்ந்த தண்ணீராண்டை நடத்தி செல்பவரே உமக்கே ஸ்தோத்திரம். எங்களை நீதியின் பாதைகளில் நடத்துபவரே உமக்கே ஸ்தோத்திரம். தேவரீர் உமது கோலும் உமது தடியும் எங்களை தாங்கி நடத்துவதற்காக உமக்கே ஸ்தோத்திரம். என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறவரே உமக்கே ஸ்தோத்திரம். என் பாத்திரத்தை நிரம்பி வழியச் செய்கிறவரே உமக்கே ஸ்தோத்திரம். தேவரீர் உம்முடைய நன்மையை கிருபையும் எனக்கு தருபவரே உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உம்முடைய நாமம் எனக்கு உயர்ந்த அடைக்கலமாவதற்காக உமக்கே ஸ்தோத்திரம். என் இரட்சணிய கொம்பே உமக்கே ஸ்தோத்திரம். துதிக்கு பாத்திரராகிய கர்த்தாவே உமக்கே ஸ்தோத்திரம். என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதில் அளிப்பவரே உமக்கே ஸ்தோத்திரம். கன்மலையாகிய கிறிஸ்துவே உமக்கே ஸ்தோத்திரம். தேவரீர் சிறுமைப்பட்டவனுக்கு அடைக்கலமானவரே உமக்கே ஸ்தோத்திரம். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவரே உமக்கே ஸ்தோத்திரம். தாழ்ந்தவர்களை உயர்த்தி வைக்கிறவரே உமக்கே ஸ்தோத்திரம். துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறவரே உமக்கே ஸ்தோத்திரம். நீதியின் சால்வையை எனக்கு தரித்தவரே உமக்கே ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தினவரே உமக்கே ஸ்தோத்திரம். உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம்.